அது ஒரு அழகான கிராமம். கிராமத்தை சுற்றி பச்சை பசேலென விரிந்த வயல்வெளிகள். அந்த கிராமத்தின் உயிர் பதினோரு நண்பர்கள்.
Him trying to flirt with that girl.
Kumar, Kalaivanan, Amar, Vinod, Dakshinamoorthy, Kalaiyarasan, Nagarajan, Gautham, Dinesh, Ganesh, Yesu.
I wasn't flirting, just being friendly. Oh, really? Your eyes were doing all the talking. Oh, look at him trying to flirt with that girl. I wasn't flirting, just being friendly. Oh, really? Your eyes were doing all the talking.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணம். அவர்களை ஒன்றாக கட்டிப்போட்ட ஒரே விஷயம் நட்பு.
Oh, look at him trying to.
நாட்கள் எப்போதும் கலகலப்பாகவே நகர்ந்தன. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் எல்லோருக்கும் ஒரே ரசனை: கலைவாணனை கலாய்ப்பது. ஏனென்றால் கலைவாணனுக்கு பேய் என்றால் அலர்ஜி. பேய் கதை ஆரம்பித்தாலே அவன் முகம் வெள்ளையாகிவிடும். அதை பார்த்து நண்பர்கள் சிரிப்பார்கள், மீண்டும் மீண்டும் பயமுறுத்துவார்கள். ஒரு நாள் கலைவாணன் கோபத்தில் வெடித்தான். நான் பேய்க்கு பயப்பட மாட்டேன்டா. நண்பர்கள் சிரித்தார்கள். அந்த சிரிப்பே ஒரு சவாலாக மாறியது. அப்படியா? அமாவாசை அன்னைக்கு நைட்டு பன்னெண்டரை முதல் ஒரு மணி வரை சுடுகாட்டுக்கு போய் அந்த ஆலமரத்துல ஆணி அடிச்சிட்டு நீ திரும்ப வந்தா நீ பேய்க்கு பயப்பட மாட்டேன்னு ஒத்துக்கிறோம். மேலும் ஒரு கட்டளை, போர்வை போர்த்திக்கிட்டு தான் போகணும். கலைவாணன் சற்றே தயங்கினாலும் அவமானத்தை தாங்க முடியாமல் சொன்னான். நான் போயிட்டு வந்துட்டேனா இதுக்கப்புறம் யாரும் கலாய்க்க கூடாது. நண்பர்கள் சிரித்தபடியே சொன்னார்கள். அது அப்புறம் பாத்துக்கலாம். அமாவாசை இரவு, நேரம் பன்னெண்டரை மணி. கலைவாணன் போர்வையை தலையிலே போர்த்திக் கொண்டு சுடுகாட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். நாய்களின் ஊளை, காற்றில் அசையும் மரங்கள், இதயம் மார்பை உடைக்கும் சத்தம். ஒரு வழியாக ஆலமரம். அந்த நேரம் ஆந்தையின் கீச்சு. கலைவாணன் உடல் முழுக்க நடுக்கம். கையை கட்டுப்படுத்திக் கொண்டு ஆணியை மரத்தில் வைத்து சுத்தியால் அடித்தான். டக்! ஒரே அடியில் தீராத பயம் தீர்ந்த மாதிரி ஒரு சந்தோஷம். இனி நான் பேய்க்கு பயப்பட மாட்டேன். திரும்பி இரண்டடிகள் வைத்தான். அச்சமயம் போர்வை யாரோ இழுப்பது போல. அவ்வளவுதான். ஏற்கனவே பதற்றத்திலிருந்த கலைவாணன் ஒரு அலறல் கூட இல்லாமல் மயங்கி கீழே விழுந்தான். தூரத்திலிருந்த பார்த்த நண்பர்கள் ஓடி வந்தார்கள். என்னடாச்சு, என்னடாச்சு? அப்போது குமார் மரத்தை உற்று நோக்கினான். அடுத்த நொடியே சிரிப்பு தடுக்க முடியவில்லை. டேய், ஆணிய பாருடா! அனைவரும் பார்த்தார்கள். ஏஹே! ஆணியோடு சேர்த்து கலைவாணன் போர்த்திய போர்வையும் ஆலமரத்தில் அடிக்கப்பட்டிருந்தது. அதனால்தான் போர்வை இழுப்பது போல உணர்ந்து அவன் மயங்கி விழுந்திருந்தான். அந்த இரவை மட்டுமில்ல, அதற்குப் பிறகும் அந்த வீடியோவும் அந்த கதையும் கலைவாணனை விட்டே போகவில்லை.